வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எல்லாம் வல்ல அருட்பேராற்றலையும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளையும் ஒரு சேர நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கிக் கொள்வோம். ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களே நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து இன்றைய தெய்வீக நிகழ்வுகள் அனைத்தையும் மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுப்பாராக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, மிக மகிழ்ச்சி. ஒரு புனிதமான பயணத்திலே நாம் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் அவ்வப்போது நினைவுபடுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா நம்ம செல்கின்ற வழி எவ்வளவு உயர்ந்தது என்று நீங்க அடிக்கடி சிந்திக்கும் போதுதான் அதுல தொடர்ந்து நீங்கள் பயணிப்பதற்கான ஒரு வாய்ப்பை பெறுவீர்கள். அதனுடைய மேன்மை நாம மறந்துட்டோம்னா, எப்படி நம்ம வாழ்வினுடைய நோக்கத்தை நாம மறந்ததாலதான் இவ்வளவு துன்பத்துல சிக்கிறோமோ, அது போல நாம இந்த ஆன்மீக பயணத்தையும் நிறைய அன்பர்கள் என்ன பண்றாங்கன்னா அலட்சியப்படுத்துறாங்க. சோம்பேறித்தனத்தாலேயோ அறியாமையாலேயோ. அறியாம இருக்கிறது கூட தவறு இல்லை, பட் அறிந்ததுக்கு அப்புறம் அலட்சியம் பண்றது அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு நாமே செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு. ஏன்னா இதை தவிர வேற வழி பெரிதாக இல்லை நாம இறையுணர்வு பெறுவதற்கு, அதாவது நம்ம துன்பத்திலிருந்து விடுபடுவதற்கு இதை தவிர வேற பெரிய வழி ஒண்ணும் இல்லை. அப்போ இதைய வந்து நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டாவது என்ன பண்ணணும், பண்ணிதான் ஆகணுங்கிற அளவுக்கு நம்ம வந்து இருக்கிறோம். சரி, அதில் நமக்கு ஒரு தெளிவு வந்து எப்பவுமே இருக்கணும். ஓகே ஓகே, சரி. இப்போ நாம இன்னைக்கு ஒரு கவியை சிந்திக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு கவி. உங்களுக்கு அந்த 30 கவி எழுதி அனுப்பிச்சிருப்பாங்க, பிரிண்ட் அவுட்ல அனுப்பிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுல மூன்றாவது கவிதை எல்லாம் வல்ல தெய்வம் அது வரும். முதல் கவி ஆதியனும் பரம்பொருள் தான் இருக்கும். ஆனா உங்களுக்கு படிக்கிறதுக்கு எளிமையா இருக்கணும் அப்படிங்கிறதுனால நான் முதல் கவி எல்லாம் வல்ல தெய்வம் அது. ஏன்னா அது நிறைய பாடல் அதிகம் அதிகம் தான் பாடியிருப்பாங்க.
உங்களுக்கு கவனிச்சிங்கன்னா நிறைய இடத்துல மன்றங்கள்ல இருந்து பொது இடங்கள் வரைக்கும் அந்த பாடலை நிறைய பாடிப்பாங்க. ஏன்னா அது ரொம்ப மிக எளிமையான வரிகள், நல்லா புரிந்து கொள்ளக்கூடிய அளவுல இருக்கும். இன்னும் அந்த ராகம் கூட நல்ல ராகமா எல்லாரும் பாட முடியும். அதனால அந்த பாடலை முதல் பாடலை உங்களுக்கு கொடுத்தோம். உங்களுக்கு மனப்பாட அந்த லிஸ்ட்ல மூணாவது பாடலா இருக்கும். அதனால நீங்க அதை கொஞ்சம் மாற்றி அமைத்துக் கொள்ளுங்க, அவ்வளவுதான். அதை பத்தி ஒன்றும் இல்லை. சரி, இன்னைக்கு நம்ம சிந்திக்கிற கவி ரொம்ப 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 ஒரு மிக முக்கியமான ஒரு கவிதை. அது இறை வணக்க கவிதான். எப்படி ஒவ்வொரு இறை வணக்கத்திலையும் மகரிஷி அவங்க இறைவனுடைய அருமை பெருமைகளை மட்டும் போற்றி புகழ்ந்து விடாமல் அந்த இறைவன் எங்கு இருக்கிறான், எப்படி இருக்கிறான், என்ன செய்து கொண்டிருக்கின்றான், இன்னும் ஒரு படி மேல போய் நாம என்ன செய்தால் அவனை அடைய முடியுங்கிறத ஒவ்வொரு இறைவணக்க கவியிலையும் மகரிஷி வந்து விளக்கி இருக்கிறான். அதுல சென்ற கவி ரொம்ப முக்கியமானது. அதுபோல இந்த கவியும் அதே அளவு மிக முக்கியமான ஒரு கவி. இது உங்க எல்லாருக்குமே பிரபஞ்ச உயிரின தன்மாற்றம் தெளிவா தெரியும். அதாவது இறைநிலையே தன்னைத்தானே இறுக்கி இறை துகள்களாக மாற்றம் பெற்றது, தன்மாற்றம். அப்ப இந்த இறை துகள்களை சூழ்ந்து அழுத்தி அவை விண்ணாக மாற்றம் பெற்றது. ஒன்றுக்கு மேற்பட்ட விண்களை சூழ்ந்து அழுத்தும் போது அதுவே காற்றாக, நெருப்பாக, நீராக, நிலமாக, பஞ்சபூதங்களாக மாற்றம் பெற்றது. இறைநிலையே தானே மாற்றம் பெற்றதால் அதற்கு தன் மாற்றம் என்று பெயர். இப்ப பஞ்சபூதங்களுடைய சேர்க்கைக்கு தகுந்தாற் போல அவை கோள்களாக, நட்சத்திரங்களாக மலர்ச்சி பெறுகிறது. அப்ப அவற்றிலே அந்த கோள்களிலே பஞ்சபூதங்கள் சரியான விகிதத்தில் இருக்கும்போது, அந்த பஞ்சபூதங்கள் சரியான விகிதத்தில் இணைந்த போது அதுவே ஓரறிவு தாவரமாக, இரண்டறிவு புழு, மூன்றறிவு பூச்சி, நாலறிவு ஊர்வன, ஐந்தறிவு விலங்குகள், ஆறறிவு மனிதனாக எழுச்சி பெற்றிருக்கிறது. இறைநிலையே தன்மாற்றம் பெற்று எழுச்சி பெற்ற நிலைதான் விண் முதல் மண் வரை, ஓரறிவு முதல் ஆறறிவு வரை அனைத்து உயிரினம், அனைத்து பொருட்களும் அப்படிங்கிறத நாம வந்து பிரம்ம ஞான தத்துவத்திலே, பிரம்மம் என்றால் இறைவன், இறைவனை பற்றி அறிவு, இந்த பிரம்ம ஞான தத்துவத்திலே இந்த ஓர் அறிவு முதல் 6 அறிவு வரை அந்த இறைநிலையை எழுச்சி பெற்றதையும் அனைத்து மலர்ச்சி பெற்றிருப்பதையும் நாம வந்து பார்த்துருக்குறோம் இல்லைங்களா? அப்ப அந்த தத்துவத்தை தான் மகரிஷி அவங்க இந்த இறைவணக்க கவியில நமக்கு முழுமையா விளக்குறாங்க. நிறைவாக நாம இங்கேயும் முக்தி அடைவதற்கான செய்தி தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரிங்களா? அங்க முதல் கவியில நாம் என்ன பார்த்தோம்? அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி என்று நம்ம பார்த்தோம் இல்லையா? இதுலயும் மகரிஷி விளக்குறாங்க, இந்த இறைவனை உணரும் போது ஏற்படக்கூடிய இன்பம் பேரின்பம், அது எப்ப கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த கவியில விளக்கியிருக்காங்க. அப்ப இது மிக மிக ஆழமான கவி. அது போக இதற்குள்ள வேதாத்திரியத்திற்குள்ள எல்லா விஞ்ஞானமும் இணைந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு கவியே சான்றாக அமையும். சரிங்களா? முதல் வரி ஆதியனும் பரம்பொருள் மெய். அந்த வரியை நீங்க படிக்கிறப்போ எங்க நிறுத்தி எங்க படிக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆதியனும் பரம்பொருள் மெய்யெழுச்சி பெற்று இப்படி நிறைய பேர் படிப்பாங்க. அப்படிதான் வரியில. பட் அந்த மெய்யுக்கும் எழுச்சி பெற்றுக்கும் ரெண்டுக்கும் இடையில ஒரு கேப் இருக்கு. ஆதி எனும் பொருள் மெய், ஆதி எனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று என்பது அடுத்த வார்த்தை. மெய்யெழுச்சி பெற்று என்று சொன்னா உண்மையாக எழுச்சி அப்படின்னு அர்த்தம். ஆனால் மெய் எழுச்சி பெற்று என்றால் உண்மை எழுச்சி பெற்று என்று அர்த்தம். இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்ப ஆதி அப்படின்னு, ஆதினா மூலம், எல்லாவற்றிற்கும் மூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூலப்பொருள், கருப்பொருள். சரிங்களா? இப்போ ஒரு தோடு செய்யறீங்கன்னா அதுக்கான ஆதி மூலப்பொருள் என்னன்னா தங்கம். அப்போ எல்லாவற்றிற்கும் மூல முதற்பொருளாக இருப்பது ஆதி பகவன் முதற்றே உலகு என்று வள்ளுவர் சொல்வது போல ஆதி என்பது முதலானது, அது அந்தம் என்றால் முடிவானது. ஆதி என்றால் தொடக்கம், அந்தம் என்றால் முடிவு. சரிங்களா? அப்ப எனும் என்று சொல்லக்கூடிய பரம்பொருள். சரிங்களா? பரம் என்றால் ஈடு இணை இருக்கக்கூடியது சிறிதிலும் சிறிதாக இருக்கக்கூடியதற்கு பரம் என்று பெயர். பரம ஏழை என்று சொன்னா சிறிதிலும் சிறிது, சரிங்களா? அவன் வந்து பெரிதிலும் பெரிதுக்கும் பரம் என்ற ஒரு வார்த்தை வந்து பயன்படுத்தப்படுகிறது. பரம்பரை அப்படிங்கிறது தொடர்ந்து வரக்கூடிய ஒரு பெரிய விஷயமாக எடுக்கப்படுகிறது. அப்போ பரம்பொருள் என்றால் மிகப்பெரிய பொருள், ஈடு இணையற்ற பொருள் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதுல பொருள் என்ற வார்த்தை கையாளப்பட்டிருக்கு. பொருள் என்றால் அழிவற்றது, அசைவற்றது, நிரந்தரமானது, நிலையானது, மாற்றத்திற்கு உட்படாதது என்று ஒரு விளக்கம் இருக்கு. அப்ப ஆதி என்று சொல்லக்கூடிய பரம்பொருள் அது மெய். அது என்ன? உண்மை. எது உண்மை? மாற்றத்திற்கு உட்படாததுதான் உண்மை, மற்றதெல்லாம் பொய் தான். அப்ப ஆதி எனும் பரம்பொருள் மெய். ஆதி என்று சொல்லக்கூடிய அந்த பரம்பொருள் மெய். அது எழுச்சி பெற்று, அது எழுச்சி பெற்று. இப்போ அந்த ஆதி எனும் பரம்பொருள் மெய் என்று சொல்லும்போது இது தத்துவம், இறைவனை பற்றி பேசக்கூடிய மெய்யியல் என்று நம்ம சொல்லுவோம். நம்ம அறிவியல் என்று நம்ம சொல்றோம் பாத்தீங்களா இன்னைக்கு விஞ்ஞானத்தை, அது தவறு. ஏன்னா இயற்கையை பற்றி பேசுவது இயற்பியல், வேதியியல் பொருட்களை பேசுவது வேதியியல், காந்தி அவருடைய தத்துவத்தை பற்றி பேசுவது காந்தியியல் என்று சொல்லுவாங்க. அந்த இயல் என்பது அதை சார்ந்து பேசுவது. அப்ப அறிவியல் என்று சொல்லும்போது அது அறிவை பற்றி தான் பேசணும் இல்லைங்களா? ஆனால் விஞ்ஞானம் என்பது அறிவை பற்றி பேசுறது இல்லை, அது அணுக்களை பற்றி பேசுகிறது. அப்ப அதை அணுவியல் என்று சொல்லலாம், விண்ணியல் என்று சொல்லலாம். இப்ப நம்ம உண்மையாலுமே சயின்ஸ்ன்னு சொல்றது ஆக்சுவலா சயின்ஸே கிடையாது. சயின்ஸ்னா அறிவு, இந்த பேரறிவு, சிற்றறிவு, அந்த அறிவு எப்படி செயல்படுது, அதை தத்துவமாகத்தான் நீங்க பேச முடியும் அறிவியலை. ஆனா நம்ம அந்த புரிதல் இல்லாதனால நம்ம இப்ப பேசுறதே அறிவியல்னு நினைச்சிட்டு இருக்கோம். இது வந்து விண்ணியல் அல்லது அதற்கு இன்னும் நம்ம வேற பெயர்களை வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அறிவியல் என்பது அறிவை பற்றி பேசுவது, அதுக்கு மெய்யியல் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். அப்ப ஆதியனும் பரம்பொருள் மெய் என்று சொல்வது மெய்யியல், அறிவியலை பற்றி விஷயத்துல மகரிஷி பேசுறாங்க. அது என்ன பண்ணுது? எழுச்சி பெறுகிறது.
எல்லையற்ற பரம்பொருள், அதற்குள்ள பேராற்றலும் பேரறிவும் அடங்கி கிடக்கு. அது தன்னைத்தானே உணர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே தன்னையே அது அழுத்தி கொண்டு தன்னிருக்க ஆற்றலாக மலர்ச்சி பெற்று அது எழுச்சி பெறுகிறது. கடலிலே நீர் எழுச்சி பெறுவது அலையாக இருப்பது போல அந்த இறைநிலை எழுச்சி பெற்று என்ன ஆகுதுன்னா அணுவென்ற உயிராகி, அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி. இங்க பிசிக்ஸ் வந்துடுது, இயற்பியல், அணுக்கள், அணுக்களுடைய கூட்டம், சரிங்களா? அப்ப அந்த இறைநிலை எழுச்சி பெற்று அணுவாகி, அதை பற்றி நம்ம நிறைய விளக்கங்கள் பார்த்திருக்கிறோம். இருந்தாலும் சும்மா சொல்றதுக்காக உங்களுக்கு சொல்லிடுறேன். இறைநிலை தன்னைத்தானே சூழ்ந்து அழுத்தி, தன்னைத்தானே இறுக்கி, சூழ்ந்து அழுத்தின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இறைநிலைக்கு ஏதாவது ஒரு பொருள் கிடைச்சாதான் அதை சூழ்ந்தழுத்தும், தன்னைத்தானே அது சூழ்ந்தழுத்த முடியாது. அப்ப தன்னைத்தானே இறுக்கி, இந்த ரெண்டு வார்த்தை முக்கியம். தன்னிருக்க ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல். நீங்க உங்களையே இறுக்கிக்கிறதுக்கு பேரு தன்னிருக்க ஆற்றல். மற்றவர்கள் உங்களை சூழ்ந்து அழுத்தும் போது அது சூழ்ந்தழுத்தும் ஆற்றல். அப்ப இறைநிலை முதல் முதல்ல தன்னிருக்க ஆற்றலை கொண்டு தன்னையே இறுக்கி அணுவென்ற உயிராகி, அந்த அணுதான் நம்ம உடல்ல உயிர் என்று நம்ம சொல்றோம். அப்ப இறைநிலை எழுச்சி பெற்று அந்த அணுவாகி இருக்கிறது. அதுவே உயிர்களுக்குள்ளே உயிராக இருக்கிறது. அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி, அந்த ஒன்றுக்கு மேற்பட்ட அணுக்கள் கூடி மூலகங்கள் பலவாகி, இந்த மூலகங்கள் என்று சொல்றோம் பாத்தீங்களா, அது வேதியியல் சார்ந்த ஒரு விஷயத்தை நமக்கு குறிப்பிடுகிறது. நமக்கு தனிம அட்டவணை என்று நம்ம படிச்சிருப்போம் வேதியியல் இல்லைங்களா? Hydrogen, helium, nitrogen, oxygen, lithium, bohrium என்று நிறைய நம்ம வந்து படிச்சிருப்போம். தனிம அட்டவணைன்னு ஒரு அட்டவணை கொடுத்திருப்பாங்க. அதெல்லாம் என்னன்னா இந்த அணுக்களுடைய கூட்டுக்கு தகுந்தாற் போல நாம பெயர்கள் வைத்திருக்கிறோம், மூலகங்கள் என்று. இது தத்துவத்துல பஞ்சபூதங்கள் என்று பேசுறாங்க. விஞ்ஞானத்துல நீங்க மூலகங்கள் என்று சொல்றீங்க, அதை விஞ்ஞானம் என்று சொல்லலாம். அறிவியல் என்பது விண்ணை பற்றிய ஞானம், அதனால விண்ணியல் என்று நம்ம சொல்றது சரியா இருக்கும் நம்ம சொன்னோம். அப்போ அணுக்கள் கூடி அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மூலகங்கள் பலவாகி. எதுவே மூலகங்கள் பலவாக மாறுகிறது? ஆதியனும் பரம்பொருளே, அந்த மெய்ப்பொருளே எழுச்சி பெற்று. அதான் ரொம்ப முக்கியம். இந்த ஒரே கவியில நீங்க மொத்த பிரம்ம ஞான தத்துவத்தையும் பிரபஞ்ச உயிரின தன்மாற்ற தத்துவத்தையும் நீங்க புரிந்து கொள்ள முடியும். இது வந்து இந்த கவி அப்படிங்கிறது நீங்க இறைநிலை தவம் அப்படின்னு நாம ஒரு தவம் பண்றோங்க இல்லையா, அந்த தவத்தினுடைய மொத்த சாரம் வந்து இந்த 8 வரி கவிக்குள்ள மகரிஷி கொடுத்துட்டாங்க. இந்த கவியை ஒவ்வொரு முறை நீங்க உணர்ந்து கேட்டாலோ சிந்தித்தாலோ படித்தாலோ நீங்க ஒரு இறைநிலை தவம் செய்ததற்கு ஒப்பான தன்மையை நீங்க பெற்றுருவீங்க. அந்த அளவுக்கு இது முக்கியமான ஒரு கவி. இது அப்படியே நீங்க உணர்ந்து இந்த கவிக்குள்ள வரணும். அப்ப ஆதியனும் பரம்பொருள் மெய் அப்படின்னாலே நீங்க உடனே அந்த எல்லையற்ற பரவெளி, தூய பரவெளிக்குள்ள போகணும். அது எழுச்சி பெற்று என்று அந்த வார்த்தை வரும்போது அந்த இறைநிலை தன்னைத்தானே இறுக்கி என்னவாகுது? இறை துகள்களாக, அந்த இறை துகள்கள் இணைந்து அணுவாக, அணுக்களாக மாற்றம் பெறுகிறது. அணுவாகி, அணுவென்ற உயிராகி, அணுக்கள் கூடி அந்த இறைநிலையினுடைய தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால் ஒன்றிற்கு மேற்பட்ட அணுக்கள் கூடும்போது அவையே மூலகங்களாக மலர்ச்சி பெறுகிறது. அப்படியே நீங்க மூலகங்களை எல்லாம் அகக்காட்சியா பார்க்கணும். மூலகங்கள் சரியானுங்களா? 108 மூலகங்கள் இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்க, செயற்கை இயற்கை எல்லாமே சேர்த்து. மூலகங்கள் பலவாக இருப்பது எதுதான்னா சாட்சாத் இறைநிலையே தான். இந்த ஆதியனும் பரம்பொருளே தான் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கு ஏற்ப. ஆமா, இந்த விஷயத்தை நான் சொல்ல மாட்டேனும். மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கு ஏற்ப எப்படி என்ன ஆகுதுங்க? ஒன்றை ஒன்று மோதுகிறது, இணைகிறது, இயங்குகிறது. விண்ணுக்குள்ள இரண்டு விண் சேரும்போது சுத்தவெளி இரண்டு விண்ணை சூழ்ந்து அழுத்துது. அப்ப இரண்டு விண் சென்று மோதுகிறது. மோதும் போது அதனுடைய அலைகள் மோதிக்கொள்கிறது. சுத்தவெளியினுடைய சூழ்ந்தழுத்தத்தால இரண்டு விண்கள் இணைகிறது. இணைந்து அந்த வலிமை குறைந்தது மையத்திலும் வலிமையானது வெளியிலும் சுழன்று ஓடுறதுக்கு ஆரம்பிக்குது. இந்த கோபி பீஸ் விளையாடுறப்போ வெயிட்டா இருக்கிறவங்க நடுவில் நிற்பாங்க, வெயிட் லெஸ்ஸா இருக்கிறவங்க சுத்தறக்க ஆரம்பிச்சிருவாங்க. அம்மாவும் குழந்தைய விளையாண்டா அம்மா நடுவுலயே நிற்பாங்க, குழந்தை சுத்தறக்க ஆரம்பிச்சிடும். குழந்தை எனர்ஜி அதிகம், வெயிட் கம்மி.
அது போல இந்த அணுக்கள் இறைநிலையினுடைய சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால ரெண்டு அணுக்கள் இணையும் போது மையத்தில் இருக்கும், லேசானது வெளியே இருக்கும். அப்படி சுழல்றதுக்கு ஆரம்பிக்கும். மோதி இணைந்து இயங்குகின்ற அந்த நிலைமைக்கு ஏற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து. இப்போ மெய்யியல் பார்த்துட்டோம், இயற்பியல் பார்த்துட்டோம், வேதியியல் பார்த்துட்டோம். சரிங்களா? மூலகங்கள் என்று பேசப்படுவது வேதியியலுக்கான விஷயம். அவை இணைந்து வேதித்த அண்ட கோடிகளாய், இங்க விண்ணியலை பேசுகிறார் மகரிஷி. வேதித்த அண்ட கோடிகளாய் இந்த பிரபஞ்சத்தை பற்றி பேசுறார். இந்த பிரபஞ்சம் எப்படி உருவாச்சுப்பா? இந்த இறைநிலையை எழுச்சி பெற்று, சரிங்களா? இறைநிலை எழுச்சி பெற்று அணுவாகி அவை இணைந்து மூலகங்களாகி அவையே இணைந்து இந்த பிரபஞ்சமாக மலர்ச்சி பெற்றிருக்கிறது. வேதித்த அண்ட கோடிகளாய், வேதித்த அண்ட கோடிகளாய். இந்த பிரபஞ்சத்துல நாம பார்க்கிற ஒவ்வொரு நட்சத்திரமும் கோள்களும் எதனுடைய வெளிப்பாடு? இந்த இறைநிலையினுடைய வெளிப்பாடு. இந்த ஆதியனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அப்படிங்கிற வரியை நீங்க இந்த கவியில அடிக்கடி அடிக்கடி போட்டு போட்டு சிந்திச்சுட்டு வரணும். அது மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கு ஏற்ப மூலகங்கள் பலவாகி, எது? ஆதி எனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அதுவே மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து வேதித்த அண்ட கோடிகளாய் இல்லை, ஆதி எனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று பேதித்த அண்ட கோடிகளாய். அப்ப அண்ட கோடிகளாய் இருப்பது எது? சாட்சாத் இறைநிலையே தான். பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பு இறப்பு இடை உணர்தல் இயக்கமாகி, மற்றும் பிறப்பு இறப்பு இடை உணர்தல் இயக்கமாகி, அது இந்த மூலங்களாக அண்ட சராசரமாக நட்சத்திரம் கோள்களாக நிக்கலப்பா. அதற்கு அடுத்தது அதுவே என்ன ஆகுது? பிறப்பு இறப்பு இடை உணர்தல் இயக்கமாகி. இங்க உயிரியலை பற்றி மகரிஷி பேசுகிறார்கள். மெய்யியல், இயற்பியல், வேதியியல், வானியல், அடுத்தது உயிரியல். பிறப்பு இறப்பு இடை உணர்தல் இயக்கமாகி பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட வாழ்க்கை தான் உயிர்களுடைய வாழ்க்கை என்று சொல்றோம். அந்த பிறப்பு இறப்பு இடை உணரக்கூடிய இயக்கமாகி அங்கதான் உணர்தல் என்கின்ற ஒரு பண்பை நாம பெறுகிறோம். பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில உணர்தல் என்ற இயக்கமாக இருப்பது எதுதான்? சாட்சாத் இறைநிலையேதான், அந்த பரம்பொருளேதான். ஆதியனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று பிறப்பு இறப்பு இடை உணர்தல் இயக்கமாகி. சரிங்களா? அதற்கடுத்தது நீதி நெறி உணர் மாந்தராகி. எது? ஆதியனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று நீதி நெறி உணர் மாந்தராகி. மாந்தர்னா மனிதர். சரிங்களா? இங்க மனிதவியலை பற்றியும் மகரிஷி அவங்க பேசுறாங்க. மனிதன்ல அறம் எப்படி இருக்க வேண்டும், மனித வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று அதையும் பேசுறாங்க. நீதி நெறி உணர் மாந்தராகி. இந்த மாந்தர் எப்படி இருக்கணுமாமா? யாரு மாந்தர் என்று சொல்றார்? நீதி நெறி உணர்ந்தவர்கள் தான் மாந்தர்கள். அதை உணரணும். எது நீதி? இறை நீதியதி என்று சொல்கிறார்கள். நெறி அறநெறியைத்தான் நெறி உணர் மாந்தராகி. இறை நீதி, அறநெறி, ஒழுக்கம், கடமை, ஈகை இல்லையா? அப்ப அந்த இறை நீதி அறநெறி உணர் மாந்தராகி மனிதராகி வாழும் நிலை உணர்ந்து. நம்ம எந்த நிலையில் இருக்குன்னு புரியுது இல்லைங்களா? ஆதியனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று மாந்தராக வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம் மகரிஷி முடிச்சிருக்காங்க. மனித வாழ்க்கையை நம்ம வந்து ஏதோ சாதாரணமான விஷயமா எடுத்துட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? ஆனா நீங்க எடுத்திருக்கிற பிறப்பு இது சாதாரண பிறப்பு அல்ல. இது மிக மிக உயர்ந்த உன்னதமான ஒரு பிறப்பு. இதை நீங்க சரியா முழுசா பயன்படுத்திக்கணும். இறைவனே எழுச்சி பெற்று நீங்களா வந்திருக்கிறான். அப்ப வாழும் காலத்திலே என்ன பண்ணணும்? உங்களோட நிலையை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். உணர்ந்து என்ன பண்ணணும்? எல்லாம் வல்ல இறைவனே அனைத்துமாக இருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டு எந்த ஒரு உயிருக்கும் துன்பம் தராமலும் துன்பப்படும் உயிருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்தும் சொல்றோம்ல, அதுதான் இங்க சொல்றார். வாழும் நிலையை உணர்ந்து நம்ம எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறோம், எத்தனை பேரோட உழைப்பை பெற்று வாழ்ந்துட்டு இருக்கிறோம், எத்தனை பேரோட அறிவை பெற்று வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அது உணர்ந்தா திருப்பி கொடுக்கணும்னு மனசு வருமா? வராது. கண்டிப்பா வரும். வாழும் நிலையை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம்.
பிறருக்கு நன்மை செய்தால் உங்களுக்கு என்ன வரும்? இன்பம் வரும். உங்க கர்ம வினைகள் எல்லாம் கழியும். ஏன்னா தொண்டுக்கு இவ்வளவு பெரிய முக்கியத்துவத்தை மகரிஷி அவங்க கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த கவியோட விளக்கம் நேரடியா உங்களுக்கு புரியும். ஆதியனும் பரம்பொருள் என்று சொல்லக்கூடிய அந்த மெய்ப்பொருள் அது எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கு ஏற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பு இறப்பு இறை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலையுணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம் என்று மகரிஷி முடிக்கிறாங்க. இந்த தொண்டுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தொண்டு செய்தால்தான் நாம் கொண்டு வந்த வினையை போக்க முடியும், துன்பத்திலிருந்து மீண்டு நம்ம இன்பத்தை அடைய முடியும் என்பதை உணர்ந்து கொண்டு அந்த தொண்டு செய்வதற்கு தான் இப்ப நீங்க தயாராகி கொண்டிருக்கிறீர்கள். அந்த தொண்டிலே மிக உயர்ந்த தொண்டு அறிவுக்கான தொண்டு. அதற்காக நாம் இப்ப தயாராயிட்டு இருக்கோம். அதை உங்களை நீங்க நல்லா தயார்படுத்திக் கொள்ள வேண்டியது உங்களுடைய பொறுப்பு தான். இந்த வழியில செல்லுங்கள் என்று குருமகான்கள் வழிதான் காட்டுவாங்க. அவ்வளவுதான் பண்ண முடியும். அவங்க கூட்டிட்டே தூக்கிட்டே போக முடியாது நம்மளை, இல்லையா? அப்ப நீங்க சரியான வழியில வந்திருக்கீங்க. இது கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் நீங்க இதை முழுமையாக பற்றி கொள்ள வேண்டும். சரிங்களா? குரங்கு தன் குட்டியை பற்றுவதில்லை, குட்டி தான் குரங்கை பற்றி கொள்கிறது. அது எந்த அளவுக்கு ஆழமாக பற்றுகிறதோ அந்த அளவுக்கு குரங்கினுடைய உயரத்துக்கு அதுவும் போக முடியும். அது போல நமக்கு கிடைத்திருக்கிற விஷயத்தை நீங்க நன்றாக பற்றி கொள்ள வேண்டும். கொஞ்சம் சிரமமா இருக்கலாம், சரிங்களா? சிரமம் இல்லாம எதுவுமே இஷ்டப்பட்டது பெறணும்னா கொஞ்சம் கஷ்டப்படணும்னு சொல்லுவோம் இல்லையா? அப்ப கஷ்டப்படுங்க. நல்லதுக்காக கஷ்டப்படுறது என்னைக்குமே தவறு கிடையாது. அது நேர்மறையான விதத்துல அதை எடுத்து பண்ணுங்க. மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்லும் உயர் புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி இறை உணர்வு அறநெறி கல்வி தனம் தானியம் இளமை வலிவு துணிவு நன்மக்கட்பேறு அறிவிலிருந்தோர் நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு பொறையுடைமை எனும் பேறு 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.